அனைவருக்கும் வணக்கம். கடந்த ஆண்டு ஜூலை மாதம் ஒரு வீடியோ ஒன்று இந்திய அளவில் பெரிய வைரலாக மாறிச்சு. அதனுடைய பேசுபொருள் என்பது உலக அளவுமே இருந்துச்சு. என்ன அது அப்படின்னா, மணிப்பூரில் குக்கி மைத்தேயி இன மக்கள்கிட்ட ஏற்பட்ட அந்த மோதல் என்பது ஒரு விஸ்வரூபமாக வெளியில் தெரியக்கூடிய அளவுக்கு 2 பெண்கள் நிர்வாணமாக்கப்பட்டு பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டு ரோட்டில் தர தரன்னு இழுத்துட்டு வரப்பட அந்த காட்சி, அந்த வீடியோ வைரலானதை தொடர்ந்து மணிப்பூர் சம்பவம் எவ்வளவு தீவிரமாக இருக்குது அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரிய வந்துச்சு. அந்த வீடியோ பற்றி பேசும்போது ஆளும் தரப்புலேருந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, அது ஏற்கனவே எடுக்கப்பட்ட ஒரு வீடியோ, இப்போ தான் அது வெளியில் வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. கிட்டத்தட்ட 75 நாட்களுக்கு பிறகு அந்த வீடியோ வெளியானதாக தகவல்கள் வெளியாகுச்சு. பிரதமர் Modi யும் இதையொட்டி செய்தியாளர்கள் சந்திப்பை நடத்தினார். அதற்கு முன்பு வரைக்கும் மணிப்பூர் தொடர்பாக எந்த ஒரு பேச்சையுமே அவர் பேசாமல் இருந்தது, அதுவும் விமர்சனத்துக்குள்ளாக இருந்தது. அப்போ 75 நாட்களுக்கு இடைப்பட்ட நாட்களில் என்ன நடந்துச்சு, ஏன் 75 நாட்கள் அப்படி ஒரு வீடியோ வெளியில் வரல, அங்கே நடக்கக்கூடிய அந்த கொடுமைகள் வெளி உலகத்துக்கு தெரிய வரல அப்படிங்கிறத ஒட்டி தான் இன்றைக்கி இந்த வீடியோ இருக்க போகுது. ஏன் அந்த வீடியோக்கள் வெளியில் வரல அப்படிங்கிறதுக்கு பின்னாடி அந்த வன்முறை சம்பவங்கள் வெளியில் தெரியலாமல் இருக்கிறதுக்காகவோ, இல்லை இன்னும் சொல்லப்போனால் இப்படி ஒரு சம்பவத்தை கட்டுப்படுத்துவதற்காகவோ நாங்கள் இணையத்தை தடை பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற அளவில் ஆளும் தரப்பு பதில் சொன்னாங்க. ஆனால் அந்த இணைய தடையினுடைய விவரங்கள் தொடர்பாக இன்றைக்கு ஒரு செய்தி என்பது வெளியாகியிருக்கு. அது குறித்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். உலக அளவில் இணைய தடைகள், அதாவது இணையத்தை ஒரு குறிப்பிட்ட காரணங்களுக்காக நிறுத்தி வைப்பது அப்படிங்கிற நடவடிக்கைகள் பரவலாக இப்போது சமீப காலங்களில் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. இந்தியாலையும் குறிப்பாக மணிப்பூர், பஞ்சாப் மாதிரியான மாநிலங்களில் இந்த இணைய தடைகள் என்பது கடந்த ஆண்டு ரொம்ப அதிகமாகவே இருந்திருப்பதாக இந்த ஆய்வு என்பது சொல்லியிருக்கு. இந்த ஆய்வை யார் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஆக்சஸ் now அப்புறம் கீப் it on அப்படிங்கிற 2 அமைப்புகள் சேர்ந்து உலகம் முழுக்க இந்த ஆய்வை ஏற்படுத்தி நடத்தியிருக்கிறாங்க. இதில் கிட்டத்தட்ட 39 நாடுகளில் நடத்தப்பட்ட இந்த ஆய்வில் 283 இணைய தடைகளை, அதாவது இன்டர்நெட் பிளாக்கிங்கை அந்த ஆளும் அரசுகள் செஞ்சுருக்கிறாங்க. இதில் என்ன ஆச்சரியப்படக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, இந்தியாவில் தான் இது அதிகப்படியாக இருக்கிறது அப்படின்னு இந்த ஆய்வறிக்கை சுட்டி காட்டியிருக்கு. அது மட்டும் இல்லை, தொடர்ச்சியாக 6வது ஆண்டாக முன்னணியில் இந்தியா இந்த சம்பவத்தில் ஈடுபட்டிருக்கு அப்படிங்கிறது இதன் மூலம் தெரிய வந்திருக்கு. இந்தியாவில் கடந்த 2023 116 முறை இணையம் என்பது துண்டிக்கப்பட்டிருக்கு, குறிப்பிட்ட பகுதியில் குறிப்பிட்ட காரணங்களுக்காக அப்படின்னு இந்த ஆய்வறிக்கை சுட்டி காட்டியிருக்கு. இது கடந்த 2022 ஆண்டை காட்டிலும் 41% அதிகமாக இருக்குது அப்படின்னு இந்த ஆய்வறிக்கை சுட்டி காட்டிருக்கு. பொதுவாக ஒரு இணையத்தை தடை பண்ணுறாங்க அப்படின்னா குறிப்பிட்ட சில காரணங்கள் இருக்கலாம். அது வந்து போராட்டங்கள் ரொம்ப தீவிரமாக ஆளும் அரசுக்கு எதிரானதாக இருக்கலாம், இல்லை வந்து இப்போ தேர்வுகள், பள்ளிக்கூட தேர்வுகள், கல்லூரி தேர்வுகள், இது தொடர்பாக இணையம் துண்டிக்கப்பட்டிருக்கு, தேர்தல்கள் நடக்கும்போது இணையங்கள் துண்டிக்கப்பட்டிருக்கு, இப்படி பல சம்பவங்கள் இருக்கலாம். ஆனால் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் போராட்டங்கள் தான் காரணமாக இருக்கும் அப்படின்னு இதில் சுட்டி காட்டப்பட்டிருக்கு. ஒரு இணையத்தினுடைய தகவல் தொடர்பை துண்டிப்பது, இணையத்தினுடைய வசதியை துண்டிப்பது என்பது மக்களுடைய அடிப்படை உரிமையை தடுப்பது போன்றதாகும் அப்படின்னு இந்த ஆய்வறிக்கை சுட்டிக்காட்டிருக்கு. மக்களுக்கு ஒரு பகுதியில் நடக்கக்கூடிய சம்பவம் இன்னொரு பகுதியில் தெரிந்து விடாமல் இருப்பதற்கு அரசு இந்த மாதிரியான நடவடிக்கைகளை எடுக்குது அப்படின்னு சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாட்டிகிட்டு இருக்கிறாங்க.
ஏன் இணையம் அத்தியாவசியம் அப்படின்னா, இணையம் என்பது மக்களுடைய அன்றாட வாழ்வில் ஒரு அங்கமாக இன்றைக்கு மாறி இருக்கு. அப்படி இருக்கும்போது இணையத்தை துண்டிப்பது என்பது அவர்கள் வேலை இழப்பு சம்பந்தமாகவும் இன்னும் அரசியல் விழிப்புணர்வு அடைய விடாமல் தடுப்பதற்கான ஒரு ஆயுதமாகவும் பார்க்கப்பட்டது. India க்குள்ளே வந்துட்டோம் அப்படின்னா, India வில் வந்து நான் முதல்ல சொன்ன மாதிரி மணிப்பூர், அதே மாதிரி பஞ்சாப், இந்த இரண்டு மாநிலங்களில் அதிக அளவு இணைய துண்டிப்பு என்பது நடந்திருக்கு. ஏன் மணிப்பூர் பஞ்சாப் அப்படின்னா, மணிப்பூர் நமக்கு தெரியும், அங்கே வந்து இரண்டு சமூக மக்களுக்கிடையே தொடர்ச்சியாக மோதல் என்பது நடந்துக்கிட்டே இருக்குது. ஆளும் தரப்பு வந்து இந்த வன்முறை மேலும் பரவிடாமல் இருக்கிறதுக்காக இணைய துண்டிப்பு செஞ்சுருக்கோம் அப்படின்னு ஒரு பக்கம் சொல்கிறாங்க. பஞ்சாப் பக்கம் வந்துட்டோம் அப்படின்னா, பஞ்சாபில் வந்து வேளாண் சட்டங்களுக்கு எதிராக தொடர்ச்சியாக விவசாயிகள் போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் பஞ்சாப்லேயும் இந்த இணைய துண்டிப்பு என்பது தொடர்ச்சியாக நடந்திருக்கு அப்படின்னு இந்த அறிக்கை மூலம் தெரிய வந்திருக்கு. இது இல்லாமல் காஷ்மீர் போயிட்டோம் அப்படின்னா, காஷ்மீரில் வந்து ஆர்டிகல் 370 வந்து ரிவோக் பண்ணும்போது அங்கே வந்து இணைய துண்டிப்பு அதிக அளவு இருந்துச்சு. 2022 49 முறை அங்கே இணைய துண்டிப்பு செய்யப்பட்டதாகவும், 2023 இது சற்றே குறைந்து 17 முறை இணைய துண்டிப்பு செஞ்சிருக்கிறதாகவும் இந்த அறிக்கை என்பது நமக்கு செய்தியாக கொடுத்துருக்கு. இதை தாண்டி ஒரு இணைய துண்டிப்பு அப்படின்னா என்ன, வெறும் இன்டர்நெட்டை மட்டும் ஷட் டவுன் பண்ணுறதா அப்படின்னு கேட்டால் அப்படி இல்லை. இன்டர்நெட்டில் வந்து இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய பல சைட்ஸை வந்து பிளாக் பண்ணுறது, அதோடைய URL ஐடிஸை பிளாக் பண்ணுறது. அப்படி India வில் வந்து கிட்டத்தட்ட 7502 URL அட்ரஸஸை வந்து பிளாக் பண்ணியிருக்காங்க, சைட்டை வந்து பிளாக் பண்ணியிருக்காங்க. இது இல்லாமல் 14 மெசேஜிங் ஆப்ஸ், நம்ம 14 செய்திகளை தகவல்களை பரிமாறிக்கொள்வதற்கான உரையாடல் நிகழ்த்துவதற்கான செயலிகளை இந்த அரசு என்பது முடக்கியிருக்கு. இது இல்லாமல் நம்ம முதலே சொன்ன மாதிரி மணிப்பூர் ஆகட்டும் பஞ்சாப் ஆகட்டும் இந்த இரண்டு மாநிலங்களிலும் செஞ்சிருக்கக்கூடிய இணைய தடைகள் கொஞ்சம் தீவிரமானதாகவே இருக்குது. இந்த இணைய தடைகளை பொறுத்த மட்டும் இல்லை, இந்த முறை 2023 வந்து இணைய தடைகளை நீட்டிப்பதற்கான காலம், அது நீடித்திருப்பதற்கான காலம் என்பது அதிகமாகி இருக்குது அப்படின்னு இந்த அறிக்கை சுட்டி காட்டியிருக்கு. எப்படி அப்படின்னா, கிட்டத்தட்ட 2022 15% இருந்த இதனுடைய எண்ணிக்கை என்பது 2023 41% அதிகரித்திருக்கு. ரொம்ப லாங் பீரியட் இணையத்தை வந்து அவங்க வந்து ஹோல்ட் பண்ணி வச்சுருக்காங்க, அதை பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க. மணிப்பூரில் 212 நாட்கள் என்பது இணையம் தடைபட்டிருக்குது. அதே மாதிரி பஞ்சாபில் 4 நாட்கள் தொடர்ச்சியாக இணையம் தடைபட்டிருக்கு. இதனால் மணிப்பூரில் 3.2 மில்லியன் மக்களும் பஞ்சாபில் 27 மில்லியன் மக்களும் பாதிக்கப்பட்டிருப்பதாக இந்த அறிக்கையில் சொல்லப்பட்டிருக்கு. இது இல்லாமல் ஒவ்வொரு நாளும் இணையம் தடைப்படுவதால், இணையத்தை துண்டிக்க செய்வதால் ஒரு 379 பேர் தங்களுடைய வேலையை இழப்பதாகவும் இந்த அறிக்கை வந்து ஒரு புள்ளி விவரத்தை வெளியிட்டிருக்கிறாங்க. இதையெல்லாம் தாண்டி இணைய வசதி ஏன் அடிப்படையானது, வெறும் இன்டர்நெட் ப்ரௌசிங்காக மட்டும் இதை ஒரு இதாக பார்க்காம மக்களுடைய தகவலை பெறும் ஒரு அடிப்படை உரிமையாக இணையம் பார்க்கப்படணும் அப்படிங்கிறதான் இணைய ஆர்வலர்களுடைய கருத்தாக இருக்குது. இதை தாண்டி இணையம் என்பது ஒரு அடிப்படை உரிமை, மக்கள் தங்களுடைய தகவல்களை பெறுவதற்கும் இன்னும் மற்ற பகுதிகளில் என்ன நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதும் ஒரு அடிப்படையான உரிமையாக ஜனநாயக நாட்டில் பார்க்கப்படுகிறது. அதை துண்டிக்கக்கூடிய வகையில் வந்து இணையத்தை தடை செய்வது, அதன் மூலம் வந்து மக்கள் தகவல் பெறுவதை வந்து துண்டிப்பு செய்வது அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாதது அப்படிங்கிறதான் சமூக ஆர்வலர்களுடைய கருத்தாக இருக்கிறது. என்ன நடந்தாலும் சரி, மக்களுக்கு அது குறித்த முழுமையான தகவலை கொண்டு போய் சேர்ப்பது என்பது ஊடகங்களுடைய கடமை. அதே சமயம் அதை உறுதிப்படுத்த வேண்டியது அரசினுடைய கடமையும் கூட. மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். மிக்க நன்றி, வணக்கம்.